Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா
கன்னியாகுமரி மாவட்டத்தில் விண்வெளி அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பூங்கா அமைய இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தொழில்நுட்ப பூங்கா கட்டிடம் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் மேற்கொள்ள இ டெண்டர் வெளியாகி இருக்கிறது. கன்னியாகுமரியில் விண்வெளி பூங்கா அமைப்பதற்கான இ டெண்டர் வெளியாகி இருக்கிறது. அதில் தொழில்நுட்ப பூங்கா கட்டிடம் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் மேற்கொள்ளவும் டெண்டர் வெளியாகி இருக்கிறது. பிரத்யேகமாக நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியில் இந்த விண்வெளி பூங்கா தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் சுடலைக்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுடலைக்குமார், முழு விவரங்கள் என்ன?
தமிழகத்தில் முதல் முறையாக கன்னியாகுமரியில் இந்திய விண்வெளித்துறையின் சார்பில் இந்த விண்வெளி அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பூங்கா அமைப்பதற்கான அந்த டெண்டர் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஒன்பது கோடியே பதினாறு லட்சம் மதிப்பில் இந்த கன்னியாகுமரி சன்செட் அந்த சூரிய அஸ்தமாகக்கூடிய அந்த பகுதியில் இந்த விண்வெளி தொழில்நுட்ப பூங்காவானது அமைப்பதற்கான அந்த பணிகள் என்பது துவக்கப்பட்டிருக்கிறது. இடம் கையகப்படுத்தக்கூடிய தேர்வு செய்யக்கூடிய பணியானது நிறைவு பெற்று அங்கு அனைத்து சோதனைகளும் முடித்த பின்னரே தற்பொழுது இந்த இ டெண்டரானது கட்டிடம் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் மேற்கொள்வதற்கான இந்த இ டெண்டர் என்பது தற்பொழுது இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம், அதாவது மத்திய அரசினுடைய இந்திய விண்வெளி துறையின் சார்பில் தான் இதற்கான நிதி என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமாகத்தான் முப்பத்தி ஒன்பது கோடியே பதினாறு லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்பேஸ் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு அடுத்த கட்டமாக இரண்டு மற்றும் மூன்றாவது கட்டங்களாக இதனை விரிவுபடுத்துவதற்கான திட்டம் என்பதும் இருப்பதாக கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தொழில்நுட்ப பூங்காவை பொறுத்தவரையில் தமிழகத்திலேயே இதுதான் முதன்முறையாக அமைக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் மகேந்திரகிரி இந்திய விண்வெளித்துறையின் விண்வெளி ஆராய்ச்சி மைய உந்தும வளாக கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு சார்பில் இந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இரண்டு ஆண்டுகளுக்குள் கட்டி முடிப்பதற்கும் திட்டமிட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜூலை பதினாறாம் தேதி முதல் ஆகஸ்ட் ஆறாம் தேதிக்குள் ஆன்லைன் மூலமாக இதற்கு இ டெண்டர் விண்ணப்பிக்கலாம் என்றும் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி காலை பதினோரு மணிக்கு டெண்டர் திறக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த தொழில்நுட்ப பூங்கா கன்னியாகுமரியில் அமைப்பதன் மூலம் இந்திய விண்வெளித்துறையின் வளர்ச்சி மற்றும் சாதனைகள் குறித்து மாணவர்களும் பொதுமக்களும் அறிந்து கொள்ளும் வகையிலும் ஒரு விழிப்புணர்வை இந்திய விண்வெளித்துறையின் சார்பில் ஒரு விழிப்புணர்வை பொதுமக்களிடம் கொண்டு செல்வதற்கான ஒரு முன்னோட்டமாக இது அமையும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி சர்வதேச தொழில்நுட்பத்தில் இந்திய விண்வெளித்துறையில் ஒவ்வொரு சாதனைகள் பண்ணக்கூடிய அனைத்து விஷயங்களும் இதில் காட்சிப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தொழில்நுட்ப பூங்கா இங்கு கன்னியாகுமரியில் அமைக்கப்படுவதன் மூலம் ஏற்கனவே கன்னியாகுமரியை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட உலக சுற்றுலாத்தலம் என்று சொல்லலாம். உலக பல்வேறு நாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் தினந்தோறும் வந்து செல்கிறார்கள். அது மட்டுமின்றி சுற்றுலா பயணிகளும் சென்று வருகிறார்கள். அந்த கடற்பகுதியில் இது அமைக்கப்படுவது மிகவும் வரவேற்க தகுந்த விஷயமாக விஞ்ஞானிகளும் பார்க்கிறார்கள். எனவே இந்த ஏற்கனவே வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் கல்லூரி பள்ளிகளில் வந்து இந்திய விண்வெளித்துறையின் சார்பிலும் இஸ்ரோ சார்பிலும் பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்த தொழில்நுட்ப பூங்கா இங்கு அமைக்கப்படுமானால் பல்வேறு கருத்தரங்குகளும் இந்திய விண்வெளித்துறையின் சார்பில் நடத்தக்கூடிய அனைத்து நிகழ்வுகளும் உடனுக்குடனும் பல்வேறு விஷயங்களை மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் விதமாகவும் இது அமையும் என்றும் இந்திய விண்வெளித்துறையின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.